Praise the Lord. Welcome to Bible ulagam. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கு நற்செய்தி புஸ்தகத்திலிருந்து ஒரு இருபத்தைந்து கேள்விகளும் அதற்குரிய பதில்களும் பார்க்கலாம். ஒன்று, மார்க்கு நற்செய்தியை எழுதியவர் யார்? அதனுடைய ஆசிரியர் யார் என்று சொல்ல வேண்டும். அதுக்கு ஆன்சர் வந்து மார்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்லையும் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. ரெண்டாவது, மார்க்கு நற்செய்தியின் முக்கிய கருப்பொருள் என்ன? அதனுடைய மைய கருத்து என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கடவுளின் ராஜ்யம், பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, மார்க்கு நற்செய்தியில் பதிவு செய்யப்பட்ட முதல் அற்புதம் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அசுத்த ஆவியை வெளியேற்றுதல். அடுத்த கேள்வி, நான்காவது கேள்வி, மார்க் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள போர்ஷனில் அசுத்த ஆவி ஒருத்தரை பிடிக்குது, அது யார்? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது கேள்வி, மார்க் ஒன்று முப்பத்தி ஒன்றில் இயேசு பேதுருவின் மாமியாருக்கு என்ன செய்தார்? பேதுருவின் மாமிக்கு என்ன செஞ்சார்? அவளது காய்ச்சல் குணமானது என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி, ஓய்வு நாளில் இயேசு குணப்படுத்தியதற்கு பரிசேயர்களின் பிரதிபலிப்பு என்ன? அவங்க என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, என்ன அவங்க பண்ணாங்க அப்படின்றது தான் கேள்வி. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அவரை விமர்சித்தார்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, மார்க் மூணு பதினாறுலேருந்து பத்தொன்பதில் இயேசு யாரை அவருடைய அப்போஸ்தலர்களாக நியமித்தார்? இது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு ஆண்கள், பனிரெண்டு ஆண்கள் அவருடைய சீஷர்களாக இருக்கிறார்கள். எட்டாவது கேள்வி, இயேசுவின் சொந்த ஊரினுடைய பெயர் என்ன? இயேசுவின் சொந்த ஊரினுடைய பெயர் என்ன? அந்த ஊர் பேரை வச்சே அவரை நிறைய நேரத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நாசரேத்து, நாசரேத்தூர் இயேசு என்று சொல்கிறார்கள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மார்க் நாலு இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பதில் கடவுளுடைய ராஜ்யத்தை பற்றி இயேசு என்ன போதிக்கிறார்? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து ஒரு வளரும் விதை போன்றது இது பரலோக ராஜ்யம். மார்க், அதாவது பத்தாவது கேள்வி, மார்க்கு நாலு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தி ஒன்றில் இயேசு என்ன அற்புதம் செய்தார்? அதுக்குரிய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா புயலை அமைதிப்படுத்துகிறார். பதினோராவது கேள்வி, மார்க்கு பதினாலு மூணுலேருந்து ஒம்போதில் இயேசுவின் பாதங்களில் அபிஷேகம் செய்த பெண் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பெயர் தெரியாத பெண். இதில் வந்து பெயர் சொல்லப்படலை, எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆனால் பன்னெண்டாவது கேள்வி, மார்க் பதினாலு ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபத்தஞ்சில் இயேசுவை கேள்வி கேட்ட பிரதான ஆசாரியருடைய பெயர் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா காய்பா. காய்பா என்பது சரியான விடை. அடுத்தது பதிமூணாவது கேள்வி, மார்க் பதினாலு நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஆறில் இயேசுவை காட்டி கொடுத்தவர் யார்?
அதுக்கு ஆன்சர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், யூதாஸ் காரியோத். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினாலாவது கேள்வி, மார்க் பதினஞ்சு ஒன்றுலேருந்து பதினஞ்சு இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்த ஆளுநரின் பெயர் என்ன? அந்த கவர்னருடைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பொந்தியு பிலாத்து, பொந்தியு பிலாத்து. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினஞ்சாவது கேள்வி, மார்க்கு பதினஞ்சு இருபத்தி ஒன்றில் இயேசுவின் சிலுவையை சுமந்தவர் யார்? கூட ஒருத்தர் சுமக்கிறார் இல்லையா, ஹெல்ப் பண்ணுறாரு அவர். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சிரேனே ஊரானாகிய சீமோன். அடுத்தது வந்து பதினாறாவது கேள்வி, மார்க்கு பதினஞ்சு முப்பத்தி நாலில் இயேசு சிலுவையில் கூறிய கடைசி வார்த்தைகள் என்ன? அந்த வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை சொல்லணும். அதுக்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டாய். அடுத்தது வந்து பதினேழாவது கேள்வி, மார்க்கு பதினாறு ஒன்றுலேருந்து எட்டில் இயேசுவின் காலி கல்லறையை கண்டுபிடித்தவர் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள அனைத்தும் ஆன்சர் தான், சொல்லப்பட்ட எல்லா ஆப்ஷன்ஸும் ஆன்சர் தான். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, மார்க்கு பதினாறு ஆறு ஏழில் கல்லறையில் இருந்த பெண்களுக்கு தேவதூதன் சொன்ன செய்தி என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இங்கே இல்லை, அவர் எழுந்த என்னது உயிர்த்தெழுந்தார். பத்தொன்பதாவது கேள்வி, மார்க் பதினாறு பதினாலில் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு சீடர்களுக்கு தோன்றியவர் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இயேசுவானவர் தான் தோன்றார். இருபதாவது கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி, மார்க்கு பதினாறு பதினஞ்சு பதினாறில் இயேசு கொடுத்த பெரிய கட்டளை என்ன? அதாவது கிரேட் கமாண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மிகப்பெரிய கட்டளை என்னன்னா ஆன்சர் வந்து சகல படைப்புகளுக்கும் சென்று நற்செய்தியை பிரசங்கியுங்கள். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மார்க்கு ஒன்று ஒன்றின் முக்கியத்துவம் என்ன? ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது பாருங்கள், பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஆன்சருக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன ஆன்சர்னா இது இயேசுவை கடவுளின் மகன் என்று அறிமுகப்படுத்துகிறது. மார்க் ஒன்று ஒன்று. ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, மார்க்கு நற்செய்தியில் கடவுளின் ராஜ்யம் என்ற சொற்றொடரின் பொருள் என்ன? அதுக்கு என்ன ஆன்சர் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளின் ஆட்சி மற்றும் அனைத்து படைப்புகள் மீதும் ஆட்சி. இருபத்தி மூணாவது கேள்வி, மார்க்கு நற்செய்தியில் இயேசுவின் முக்கிய எதிரிகள் யார்? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஆன்சர் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பரிசேயர்கள் மற்றும் சதுசேயர்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இருபத்தி நாலாவது கேள்வி, மார்க்கு நற்செய்தியில் இயேசுவின் அற்புதங்களின் முக்கியத்துவம் என்ன? Importance of miracles. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரத்தை நிரூபிக்க மற்றும் அவருடைய செய்தியை அங்கீகரிக்க.
கடைசி கேள்வி, இருபத்தஞ்சாவது கேள்வி, மார்க் நற்செய்தியின் மைய செய்தி என்ன? மார்க் நற்செய்தி நூலினுடைய மைய செய்தி என்ன? இதுக்கு ஆன்சர் வந்து இயேசு உலகத்தின் மேசியா மற்றும் இரட்சகர் என்று பொருள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்பானவர்களே, உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து bible ulagam சேனலை பாருங்கள். மற்றவர்களுக்கும் இந்த கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பைபிளில் கற்றுத்தேரட்டும்.